இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை மல்லி அப்படின்னு வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா மதுரையில் இருக்கிற மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டு, நல்லா பெரிய பெரிய பூவாகவும் நல்லா நீட்டாக காம்பாகவும் நல்லா நம்ம கையில் கெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த மதுரை மல்லி பிளான்ட்டு இப்போதைக்கு நம்மளோட ஸ்டாக்கில் வந்து இருக்குது. நம்ம இப்போதைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எந்த அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்ஸாக இருக்குதுன்னு வந்து பாருங்கள். எல்லா பிளான்ட்ஸ்லையுமே 3-4 பிரான்ச்சஸ் இருக்குது. நிறைய பிளான்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிகளில் மொட்டுக்களோடு சேர்ந்து தான் இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்ஸு இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதை நீங்கள் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு பிளான்ட்டு கையில் வாங்கும்போது எனக்கு வந்து பட்ஸ் இருக்குது, ஆனால் அதுக்கப்புறம் பட்ஸு வந்து வரவே மாட்டேங்குது. மல்லிகைப்பூ செடி ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக மல்லிகைப்பூ செடி ரெகுலராகவே நல்லாவே பூக்கும். எப்போ அப்படின்னா நல்லா கட் பண்ணி விட கட் பண்ணி விட அடுத்த நுனி தளிர் ஒரு 4 இலை வந்த உடனே உடனே மொட்டு தான் எடுக்கும். அப்போ நம்ம கட் பண்ணி விட்றதுல தான் அதிக பட்ஸ் இருக்குது வரதுக்கு உண்டான ஒரு காரணங்கள் வந்து அதில் வந்து உண்டாகும், சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு மெத்தட் படி வைக்கணும். இது வந்து சீசனில் மட்டும்தான் நல்லா பூக்கும், அன்சீசனில் ரெகுலராக கொஞ்சம் கொஞ்சம் பூத்துக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? இந்த மதுரை மல்லி பிளான்ட்டை நம்ம எந்த கவரில் வீட்டில் வந்து வளர்க்குறதா இருந்தால் வளர்க்கலாம், தரையில் வளர்க்கலாமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ தரையில் தாராளமாக வந்து வளர்க்கலாம். தண்ணி வந்து தேங்கி மட்டும் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ ஆனால் எங்கே வச்சாலும் கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ நேரம் வெயில் அடிக்குமோ அவ்வளோ நேரம் வெயில் கிடைக்கிற இடமா இருந்தால் ரொம்ப சூப்பராகவே வளர்ந்து வரும். அன்சீசனில் பூக்கிற, அதை சீசனில் பூக்கிற மாதிரியே அன்சீசனில் உங்களுக்கு பாதிக்கு பாதி நல்லாவே பூக்கள் வந்து பூக்கும். அப்போ இதில் உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கண்டிப்பாக இதுக்கு வெயிலுங்கிறது ரொம்ப முக்கியம். தண்ணி கூட ஒரு நாள் ஊற்றாமல் இருக்கலாம், ஆனால் வெயில் வந்து டெய்லி இதுக்கு வந்து வேணும். எந்த அளவுக்கு இந்த செடிகளுக்கு வெயில் கிடைக்குதோ அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே செடி வந்து ஹெல்த்தியாகவும் ஒரு பர்டிகுலர் பீரியட் கொஞ்சம் வளர்ந்தோடனே நல்லா பட்ஸ் வைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஸ்டெப்பு இதில் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மதுரை மல்லி பிளான்ட்டு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க அந்த ஸ்க்ரீனில் பார்த்து அந்த வெப்சைட்டோட லிங்க்கில் நீங்கள் ஈஸியாகவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. விவசாயம் செழிக்கட்டும்.